வணக்கம். திமுக நண்பர்களுக்கு பணிவான வேண்டுகோள். எல்லாருடைய ஆட்சியையும் போல அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 5 வருஷத்தை நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடாது. அந்த எண்ணம் வந்து தொண்டர்கள் யார்ட்டையுமே இருக்கக்கூடாது. நம்மளுடைய இலக்கு 50 வருடம், 50 வருடம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று நம்ம செயல்படணும். அதுக்கு என்னதாங்க பண்ணுறது அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு அரசில் இருக்கிற அனைத்து துறையில் வேலை பார்க்குறவங்கள விட திமுகவின் தொண்டர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா துறையிலும் இருக்கிறவங்க தான் மக்களுக்கு சேவை பண்ணணுமா அப்படின்னா, திமுக தொண்டர்கள் வந்து நல்ல சிந்தனையாளர்கள் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது சிந்தனையோடு இருக்கக்கூடாது. மக்களுக்கு அதை ஃபுல்லாக செயலாக நம்ம காட்டணும். செயலாக எப்படி காட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களின் வரி பணத்தை மக்களின் நலனுக்காக, மாநில மக்களின் நலனுக்காகவும், கல்வி வளர்ச்சிக்காகவும், ஏழை எளிய மக்களின் வளர்ச்சிக்காகவும், மருத்துவ வளர்ச்சிக்காகவும், இப்படி வரிப்பணத்தை முழுக்க முழுக்க மக்களின் வளர்ச்சிக்காக செலவழிக்கும் ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, அண்ணன் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு என்பதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேணும். எப்படி? அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு செய்த நலத்திட்டங்களை எல்லா இடத்துலையுமே எந்த அளவுக்கு வந்து நலத்திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அனைத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் தொண்டர்கள் அனைவரும். அதுபோக சாமானிய மக்கள் எங்கே என்ன பிரச்சனை என்ன கஷ்டம்னாலும் நீங்கள் உங்களால் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு உதவி பண்ணணும். உதவி பண்ணி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வலியுறுத்தலின் பேரில் மக்கள் எல்லாருக்கும் வந்து திமுக தொண்டர் எல்லாரும் உதவி பண்ண கடமைப்பட்டிருக்கோம். அவருடைய வலியுறுத்தலில் தான் நாங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்ருக்கோன்றதை நினைவூட்டிகிட்டே இருக்கணும். மக்கள் மனசில் வந்து அரசியல் கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் கனவுல நினச்சா கூட திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் ஸ்டாலின் தான் ஞாபகத்தில் இருக்கணும். அந்த மாதிரி மக்களுக்கு உதவி பண்ணி நலத்திட்டங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்து எல்லாரும் வேலை பார்த்தா 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு செல்வது சாத்தியமே. அதை நோக்கி நீங்கள் எல்லாரும் வந்து வேலை செய்யணுன்றத பணிவோடு கேட்டுக்கிறேன் நண்பர்களே. முடிந்தவரை கண்ணில் பட்ட சாமானிய மக்களுக்கு எந்த உதவி செய்ய முடியுமோ செய்யுங்கள். நன்றி.